மகரந்தம் எப்படி, புழு எப்படி, அதனுடைய இது வந்து எப்படி நாங்கள் கண்டுபிடிக்கிறது? எங்களுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, கரெக்டாக சொல்கிறீங்க. நாங்கள் எப்படி அதை கண்டுபிடிக்கிறது?
கேட்பீங்க, அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா?
இல்ல, பதில் சொல்ல வேண்டியது உங்களுடைய கடமை.
இந்தாங்க கையில் வாங்க. பாருங்க, இது எப்படின்னா நீங்கள் அப்படியே பிடிச்சிருங்க, நான் சொல்கிறேன். இப்படி சுரி வலிச்சு தலைக்கு பின்னாடி இருந்து வர மாதிரி வச்சுட்டு பார்த்தா அதை போதுமான அளவு தேன் இருக்குதா? தேன் இருக்கிற இடம் பாருங்க, வேறு மாதிரி தெரியுதா? அதுக்கு கீழே மகரந்தம் இருக்குதா? அதுக்கு கீழே புழு கூட்டு புழு எல்லாம் இருக்குதா? ஓகே. இன்னொரு சைடு எப்படி திருப்பிங்க? இப்படி திருப்பினீங்கன்னா சரியாக வராது. அதனால் என்ன பண்ணால் இப்படி இப்படி பிடிச்சி இப்படி கொண்டு போங்க. கையை கொண்டு போய் இப்படி கொண்டு வாங்க. புவியீர்ப்பு விசைக்கு எதிராக பண்ணோம்னா சரியாயிருங்க. அப்போ இது வந்து அந்து போகாது. இப்போ இங்கே வந்து தேன் இருக்குது, மகரந்தம் இருக்குது, புழு கூட்டு புழு எல்லாம் இருக்குது. உள்ள முட்டை இருக்குன்னாவே ராணி தேன் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். முட்டை ஒரு நாள் முட்டை இருக்குதான்னு பார்க்கணும். கீழே மகரந்தம் இருக்குது பாருங்க, மஞ்சள் கலரில்.
ஓ, அந்த அதுக்குள்ளே இருக்குது வந்து அதுக்குள்ளே.
ஆமாம், அதுக்கு கீழே புழுவெல்லாம் இருக்குங்க.
ஆ ஆ.
இதுதான் வந்து ஒரு ஆரோக்கியமான கூடுன்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஓ ரைட் ரைட். ஓ ரைட் ரைட்.